ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேங்கோ மாங்காயை வச்சு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது மாங்காயும் அந்த முட்டையும் சேர்ந்து ஒரு ரெசிபி, சரிங்களா? வெங்காயம் போடாமல் நம்ம அந்த மாங்காயை மட்டும் வெங்காயம் மாதிரி வெட்டி போட்டு ஒரு முட்டை பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குன்றதை நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மாங்காய், அதாவது ரொம்ப புளிப்பாக இருக்க மாங்காய் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு லேசாக பழுத்ததாக இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மிதமான ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஆம்லேட் வெங்காயம் மாதிரி பொடுசாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக ஸ்லைஸாக வெட்டிட்டு அதை கிராஸாக வெட்டினோம் அப்படின்னா நல்லா பொடுசாக வந்துடுங்க. சூப்பராக இருக்கும் வெட்டுறதுக்கும். ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வெட்டுறதுக்கு. ஓகே, மாங்காய் வந்து நல்லா பொடுசாக வெட்டியாச்சுங்க, சூப்பராக வெட்டியாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப புளிக்கவும் செய்யாது, ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது. அதனால் ரெண்டுக்கும் நார்மலாக ஈக்குவலாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஆம்லேட்டுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும்.
அப்படியே குமி.
ஓகே, மாங்காய் வந்து நல்லா ஆம்லேட் வெங்காயம் மாதிரி பொடுசாக வெட்டியாச்சு.
ஆ
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஹார்ட்னஸ் இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
போடுங்க.
ஓகே, மாங்காய் வந்து கல்லை கொட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பாதி வேக்காடளவு ஃப்ரை பண்ணால் போதும். ஓகே, மாங்காய் வந்து பாதி பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போது தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு பொரியலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் நம்ம இப்போ கல்லை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா அதையும் லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம முட்டை பொரியல் போட ஆரம்பிச்சிடலாம்.
மாம்பழம் வாங்க.
ஒரு முட்டை பொரியலுக்கு இந்த அளவு வெங்காயம் போதும், சரிங்களா? இதை போட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் தக்காளி. இந்த உப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அது மாங்காய் காண்டி போட்டோம். இப்போ வந்து உப்பு வந்து இந்த முட்டை போடுறோம் இல்லையா, அந்த முட்டைக்காண்டி போட்டிருக்கோம்.
இப்போ இதுலேயும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முட்டையை எடுத்துகிட்டு கொஞ்சம் குழம்பு மட்டும் கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டு லேசாக கொ கொஞ்சம் கொத்தி எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, கொஞ்சம் ஓரளவுக்கு பொடிசாக குத்தியாச்சு. ரொம்ப நைஸாக கொத்தாமல் ஓரளவுக்கு பொடிசாக குத்திட்டு நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஏன் நல்லா கொத்துறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த மாங்காய் பீஸெல்லாம் எல்லாமே நல்லா பொடிசாக நல்லா வெந்திருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே, இலையை வந்து அள்ளியாச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் மேலாப்பில் பெப்பர் போட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை சொல்லலாம். ஓகே, இது வந்து லேஸ் அந்த புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த வெங்காயத்தை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. சாப்பிட்றதுக்கு நல்லா தாங்க இருக்குது. செம்ம ஒரு டே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.